அந்த திருவருளை தருகிற பெருமானுக்கு அங்கே அணிவிக்கப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். பெருமானே, இந்த உலகத்திலே நீக்கமறமாக இருக்கிற பெருமான் நீரல்லவா, நமக்கெல்லாம் கருணையை தர வேண்டும், கருணையம்பதியானே என்று மாலசந்தை பதியானை அங்கே வேண்டி துதிக்க, அடுத்ததாக அம்மா புவன மாதா, உனக்கென்ற எனக்கென்றோ தனிவரம் யான் கேட்கவில்லை, என் இனத்தோர் வாழ்வென்றோ கருதவில்லை, எல்லா உயிர்களும் உனக்கு சொந்தம் என்றதை ஒருபோதும் மறந்ததில்லை. தீங்கிழைக்கும் தீயார் தாமும் சீலமுற வேண்டுமென்றே வேண்டுகின்றேன். தனக்கொருவர் ஒப்பில்லா தரணியாளும் அம்பிகையே, அபிராமி பட்டருக்கு அருள் செய்தவளே, மூடனுக்கு அருள் செய்தவளே, காளிதாசனுக்கு அருள் செய்தவளே என்று காஞ்சிபுர பட்டு உடுத்த அம்பாளுக்கு அங்கே அற்புதமாக அங்கே குங்கும சிரிப்பழகிக்கு எங்களுடைய ஐயா அவர்கள் ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் இப்போது தண்ணீர் சொரிந்து சந்தனத்தினாலே அம்மா திருமேனியை தடவி அங்கே பேரருளை தருகிற அம்மா எழுந்தருளி இருக்கிறாள். மகாலட்சுமியாக அங்கே வள்ளி தெய்வானையுடன் தமிழுக்கு தலைவன் அல்லவா முருகா, நீதானே உலகத்தின் மன்மதன், போருக்கு வீரன் நீதானே, மருத நிலத்திலே இருந்து ஆள்பவனே, செல்வ சன்னதியிலே அன்னதான கந்தனாகவும், நல்லூரில் அலங்கார கந்தனாகவும், மாகுட்டபுரத்திலே அபிஷேக கந்தனாகவும், அங்கே உகந்தையிலே காட்டுக்கு மன்னவனாகவும், எம்பெருமானே எங்கள் கந்தவன கடவையிலே புலிகண்டி கந்தவன கடவையிலே கற்பூரம் புனைந்த கந்தனாகவும் வீற்றிருந்து அருளுகின்ற முருகக் கடவுளே என்று வள்ளி தெய்வானையோடு எழுந்தருளி இருக்கிற முருகக் கடவுளை வேண்ட அங்கே வள்ளியம்மாவுடைய கையிலே தாமரை மலரை தாங்கி இருக்கிறாள். அங்கே தெய்வானை அம்மா நீலோத்பவ மலரை கையிலே தாங்கி இருக்கிறாள். பூலோகத்து பெண்ணும் தேவலோகத்து பெண்ணும் அங்கே சுந்தர முகூர்த்தத்தாக இருக்கக்கூடிய முருகனோடு, முருகு என்றால் அழகு, அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளல் அல்லவா. அதனாலேதான் அவ்வை பிராட்டி சொன்னாள், முருகா உனக்கு பழம் கிடைக்கவில்லை. பாருங்கள், பிள்ளையார் கையிலே பழத்தோடு நிற்கிறார், முருகனுக்கு பழம் இல்லை. அவன் ஞான பழம் அல்லவா, அவனுக்கு என்னத்துக்கு பழம் என்று அவ்வை பிராட்டி கேட்டார். பழனியிலே கோபித்துக் கொண்டு அங்கே கோவணத்தோடு நின்று ஆண்டியாய் நின்ற முருகனை பார்த்து அவ்வை பிராட்டி சாந்தப்படுத்துகிறார். எப்படி தெரியுமா? முருகா, நீயே ஒரு ஞானப்பழம், உனக்கு ஒரு பழம் வேண்டுமா என்று ஞான பழத்தை புழிந்து ரசத்தை தருபவன் நீ அல்லவா என்று அவ்வை பிராட்டி சொல்லுவார். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, கொக்கை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க வாழ்க, ஏறிய மஞ்சை வாழ்க. பெருமானே, நீ ஏறி வருகிற அந்த மஞ்சை, அந்த அழகு மயூரம் வாழ்க என்று வாழ்த்துகிறோம் அல்லவா. அழகான கந்தவேற் பெருமான், கலியுகத்தை காக்க வந்த முருகன், முருகு முருகு என்று உருகாத நெஞ்சமில்லை. அந்த முருகன் அற்புதமாக ஆறுமுகமாகி ஆனபொருளாகி எமக்கருள் செய்கின்ற பெருமான் அங்கே அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி விளந்ததோர் மேனியாக கருணைகூர் முகங்களாலும் கரங்கள் 12 கொண்டு வந்தான் உதித்தனன் உலகமுய்ய பரம்பொருள் திருமகன். அதனாலேதான் பிரணவ பொருளை ஐம்பொருள்களின் தந்தை என்று தந்தைக்கே உபதேசம் செய்த சுவாமிநாதன் அல்லவா? அரோகரா. அற்புதமாக இப்போது எங்களுடைய மாலை சந்தை தொண்டர்களுடைய விருப்பம் அரோகரா சொல்லி நாங்கள் வருவதற்கு நீங்கள் இடம் கொடுங்கள் என்று அற்புதமாக அவர்களுடைய அரோகரா ஒலிக்கப் போகிறது. சேர்ந்து நீங்களும் எல்லோரும் சொல்ல வேண்டும், எல்லோரும் உரக்க சொல்ல வேண்டும், வான் உரக்க கேட்க வேண்டும், தேவர்களுக்கு கேட்க வேண்டும். இப்போது தொண்டர்கள் அந்த சுவாமி இந்த கோபுரத்தை தாண்டுகிற வேளை அரோகரா சொல்லுவார்கள். நீங்களும் வாயிலிருந்து தொடங்கி அந்த தேர் திருமுடி மடத்தை பெருமான் சென்றடைகிற வரை அரோகரா வாய் உரக்க சொல்ல வேண்டும், நான் உரக்க சொல்ல வேண்டும். அப்பத்தான் எங்களிடம் இருக்கிற துன்பங்கள் எல்லாம் தீரும், துயரங்கள் எல்லாம் தீரும், வறுமைகள் தீரும், கடன் தீரும். எல்லையில் இந்த உலகத்திலே பிறந்த மானிடருக்கு துன்பம் இல்லாதவன் மனிதனாக வாழ முடியாது. எனவே துன்பம் எல்லோருடைய வாழ்வில் இருக்கிறது. துன்பத்தை துடைக்கத்தான் ஆண்டவன் பெரும்பேறு கொண்டு எழுந்தருளி இந்த மண்ணிலே வந்திருக்கிறார். அற்புதமான பொழுதிலே சகல வளமும் நலமும் தருகிற எங்கள் ஐங்கரத்தோனை இந்த நல்ல வேளையிலே நாங்கள் எல்லோரும் வழிபடுகிறோம். எனவே அற்புதமாக இப்போது முன்னுக்கு பெருமானுடைய அங்குசம் வருகிறது. நீங்கள் பாருங்கள், ஐயா உருத்துராட்ச மாலை, அந்த திருநீறு குங்குமம் அணிந்த ஐயா கையிலே அங்கே அங்குசத்தை தாங்கி இருக்கிறார். அது பெருமானுடைய கையிலே இருக்கிற ஆயுதம். அங்குச பாசாங்குசம் ஏந்திய பெருமானே வருக வருக, எங்கள் மாலை சந்தை பதியானே வருக, உலகாளும் எங்கள் திருவருள் கொண்ட நாயகனே வருக, அப்பனே சித்திர தேரில் ஏறி சிங்காரமாய் எங்கள் சிங்கார கணபதியே வருக. அற்புதமாக இப்போது அரோகரா தொண்டர்கள் சொல்ல நீங்களும் சேர்ந்து சொல்லுங்கள், எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள்.
கொஞ்சம் பிறகு சாரி.
எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள்.
அற்புதமாக மாலைசந்தையானுடைய தொண்டர்கள் எல்லாம் இவ்வளவு நாளும் பெருமானை சுமந்த தொண்டர்கள் இன்றைக்கு பரிவார தெய்வங்களையும் சுமந்து வர அற்புதமாக மாலைசந்தை பதியான் ஏரம்பன் இப்போது அங்கே அடுத்ததாக புறப்படுகிறார். அற்புதமான திருக்கோலம் இன்றைக்கு பூலோகம் தேவலோகம் போல காட்சி கொடுக்கிறது. என்ன ஆனந்தமாக மாலைசந்தை பதியானுடைய சித்திர தேரிலே பெருமான் ஆரோகணிக்க இருக்கிறார். அடியார்களே, நல்ல நேரம் 10 மணி 45 நிமிடத்தில் இருந்து 11 மணி 45 நிமிடம் இன்றைக்கு நல்ல சுப நேரம். இன்று மாலை தான் ராகு காலம். எனவே நல்ல நேரத்திலே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிற வேளை இன்றைக்கு நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்திலே இந்த குரோதி வருடத்திலே பெருமான் என்ன திரு அலங்கார நாயகனாக இன்று பூராகவும் விசாக நட்சத்திரம். நட்சத்திரங்கள் 27, அதிலே விசாக நட்சத்திரம் சிறப்புக்குரிய நட்சத்திரம். வைகாசி விசாகம் என்றால் சொல்லவும் வேண்டுமா? அதே போல முருகன் பிறந்தது வைகாசி விசாகத்திலே. எனவே விசாக நட்சத்திரம் இன்றைக்கு பூராகவும் இருக்கிறது. எனவே அற்புதமான இந்த வைகாசி விசாகத்திலே அழகு நிறைந்த பெருமானாக எம்பெருமான் மாலசந்தை பதியான் இப்போது அழகாக வண்ண ரதம் ஏறி அங்கே அற்புதமாக வடிவேலன் அந்த வண்ண வடிவு நாயகனாக எம்பெருமான் எழுந்தருளி வர இருக்கிறார். அந்த திருக்கோலத்தை எல்லாம் கண்ணினாலே பார்க்க போகிறோம். இங்கே மலை போல தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது. அற்புதமான வேளை. மலை போல நேற்றைய தினம் சொன்னேன், இலங்கையிலே தேங்காய்கள் மலை போல குவிக்கப்படுவது என்றால் அளவெட்டியூர் கும்புளாவளை பிள்ளையார், அடுத்தது அளவோலை பிள்ளையார். எனவே அதற்கு அடுத்தபடியாக கருணையம்பதி மூர்த்த விநாயகர் ஆலயம். எனவே அதற்கு அடுத்தபடியாக இப்படி பல தலங்கள் வரிசையிலே இந்த மாலை சந்தையானும் இந்த முறை இடம் பிடித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் மலை போல தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். அழகான திருக்கோல காட்சி எங்கும் பார்க்க முடியாது. ஏன் இந்த தேங்காய்கள் மலை போல குவித்திருக்கிறோம் என்றால் எங்களுடைய மனங்கள் எல்லாம் இருள்மயமாக இருக்கிறது. அதை ஒளி வெளிச்சமாக பெருமானுடைய அந்த பேரருளினாலே காட்ட வேண்டும். அதற்காகத்தான் இந்த தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அழகான அற்புதமாக மாலசந்தை பதியானுடைய இந்த ரதம் அற்புத காட்சியை கொடுக்கிறது. 4 குதிரைகள் பூட்டப்பட்ட ரதம். அங்கே இயற்கை வளங்களாக கமுகு, நொங்கு, இளநீர் போன்றவையெல்லாம் ரதத்திலே அலங்காரிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அழகான ரதம் அற்புதமாக நம்பெருமான் விநாயகரை சுமந்து வரப்போகிறது. யாரும் திருப்பல்லாண்டு பாடாமல் இந்த சிறு தேங்காய் உடைக்க கூடாது. எனவே திருப்பல்லாண்டு பாடி முடியத்தான் தேங்காய் உடைக்க வேண்டும். திருப்பல்லாண்டு பாடி முடியத்தான் தேர் அசைய வேண்டும். சென்ற ஆண்டிலே அது நடைமுறையில் இல்லை. எனவே தயவு செய்து திருப்பல்லாண்டு பாடாமல் தேர் இழுக்கக்கூடாது. எனவே திருப்பல்லாண்டு பாடுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். அங்கே தேங்காய் அங்கே வைக்கப்பட்டிருக்கிற கல்லிலே தான் உடைக்க வேண்டும். சில பேர் கைக்கு மேலே தூக்கி இளநீரினாலே குளிப்பவர்கள் இருக்கிறார்கள். இளநீர் எங்கள் மேலே படக்கூடாது, அது மல மாசு. இதை ஆகம விதியிலே இரண்டாவது அத்தியாயத்திலே சொல்லப்படுகிறது. என்னென்று சொன்னால், தேங்காய் என்பது, இளநீர் என்பது மலமாசு, அது படக்கூடாது. அது பட்டால் தோஷம் என்று சொல்லுவார்கள். எனவே நாங்கள் திருமண தோஷம், பிள்ளைகள் பாக்கியம் இல்லாமல் போய்விடும். அதனாலே தான் நான் சொல்லுவதுண்டு, எப்போதும் அந்த இளநீர் எங்கள் மேலே படக்கூடாது. எனவே இப்போது திரைச்சீலை விலகுகிற நேரம் திருப்பல்லாண்டு பாடுவார்கள். பெருமான.